Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
என்ன சார், எடப்பாடிக்கு எம்ஜிஆர் மேல பாசமா பொங்குது, அவரோட நூறாவது பர்த்டேவை கொண்டாட ஒரே மும்முரமா இருக்காரு.
எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு பன்னீர்செல்வம் தேதி குறிச்சார். அது தெரிஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமியும் தேதி குறிச்சார்.
அப்போ உண்மையிலேயே இவங்களுக்கு எம்ஜிஆர் மேல பாசம் இல்லைங்கிறீங்களா?
இவங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்களோட தலைவி ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆர் பாசம் கிடையாது. தேர்தல் நேரத்தில் புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்லுவார். தேர்தல் இல்லாத நேரத்தில் புரட்சி தலைவி அப்படின்ற வார்த்தையை தவிர வேற எதையும் சொல்லக்கூடாதும்பார்.
எம்ஜிஆர் இல்லைன்னா இவங்களால வந்திருக்க முடியுமா?
வந்திருக்க முடியாது தான். ஆனால் அதுக்காக செத்துப்போன எம்ஜிஆரை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்றதான் ஜெயலலிதாவோட எண்ணம். அவங்க எப்பவுமே நான் சுயம்புவாக கஷ்டப்பட்டு வந்தவ அப்படின்றத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க.
சசிகலா சிஎம்மா இருந்திருந்தா எம்ஜிஆரோட நூற்றாண்டு விழாவை பெருசா கொண்டாடி இருப்பாங்களா?
எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை சசிகலா கொண்டாடுறதுக்கான சில முயற்சிகளை வந்து அவங்க எடுத்தாங்க. ஏன்னா எம்ஜிஆரை வச்சு தான் இந்த கட்சி நடக்குது அல்லது இவ்வளவு காலம் தாக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது சசிகலாவை விட நடராஜனுக்கு நல்லா தெரியும். அதனால அவர் இந்த நூற்றாண்டு விழாவுக்கான ஏற்பாடுகளில் ரொம்ப முன்னுரிமை கொடுத்து பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தார்.
இவங்களுக்கு அவரோட பேரை சொல்லவாத அருகதை உண்டா?
இவங்களுக்கு எம்ஜிஆர் பேரை சொல்றதுக்கான எந்த அருகதையுமே கிடையாது. தன்னோட சுய செல்வாக்குனாலையும் சுய பிரபலத்தினாலையும் இந்த கட்சியையும் ஆட்சியையும் வழி நடத்தினவர் வந்து எம்ஜிஆர். ஆனால் அப்படிப்பட்ட செல்வாக்கோ சுய பலமோ பன்னீர்செல்வத்துக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ கிடையாது. அதே மாதிரி தன்னோட உறவினர்கள் யாரும் இந்த அரசாங்கத்துக்குள்ளே நுழைஞ்சு ஆதாயம் தேடிடக்கூடாது அப்படின்றதுல எம்ஜிஆர் தெளிவாக இருந்தார். ஆனால் தன்னோட உறவினர்கள் ஆதாயம் தேடுறதுக்காக தான் இவங்க எல்லாருமே அரசியலில் இருக்காங்க.
இப்ப நடக்கிறதெல்லாம் எம்ஜிஆர் பார்த்திருந்தா என்ன நினைச்சிருப்பார்?
என்ன நினைச்சிருப்பார்? தலையில் அடிச்சிருப்பார்.
இந்த மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.